கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 64ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவனே, உமக்கு காத்திருப்பவர்களுக்கு நீர் செய்பவைகள் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவருக்கென்று காத்திருக்கிறவர்களுக்காக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறார், ஆண்டவர் அதிசயங்களை செய்கிறார் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே கர்த்தருக்கென்று காத்திருப்போர் மிக சொற்பமான கர்த்தருடைய ஜனங்கள் என்பதை நம்மில் அநேகர் அறிந்திருக்கிறோம். குறிப்பாக அதிகாலமே ஆயத்தமாகி காத்திருப்பவர்கள் குறைந்து கொண்டே வருகின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். ஆனால் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கென்று காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். சங்கீதம் 27:14 நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 42:5, 11 நாம் வாசிக்கின்ற பொழுது, 43:5 நாம் வாசிக்கின்ற பொழுது, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் தியங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் மிக தெளிவாக வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அப்படி ஆண்டவரை நோக்கி காத்திருக்கிற அனுபவத்திலே நாம் கலாத்தியர் 5:5 நாம் வாசிக்கின்ற பொழுது, நாங்களோ நீதி கிடைக்கும் என்று ஆவியானவரை கொண்டு விசுவாசத்தினாலே நம்பிக்கையோட காத்திருக்கிறோம் என்ற வசனத்தை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இன்னும் நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்ற ஒரு வார்த்தையை நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்கென்று காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் நம்முடைய கூப்பிடுதலை கேட்கிறவராக இருக்கிறார். நான் ஒருவேளை மிகுந்த பலவீனத்தோடு கூட இருக்கின்ற பொழுது நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நாம் கலங்கி நிற்கின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்க போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை கொடிய ஒரு பலவீனமாய் காணப்படலாம், அல்லது அடிக்கடி பலவீனப்பட்டு போகிற ஒரு நபராக காணப்படலாம். அது மாத்திரமல்ல, ஒருவேளை உங்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கிலே எப்பொழுது நீதி கிடைக்கும் என்று சொல்லி நீங்கள் காத்து கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கென்று காத்திருக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே ஆண்டவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவராக இருக்கிறார். நாம் வேதத்தை நன்றாய் வாசிக்கின்ற பொழுது, எனக்கு எப்பொழுது சுகம் கிடைக்கும் என்று சொல்லி 38 வருஷமாய் வியாதியாயிருந்த ஒரு மனுஷன் பெதஸ்தா குளத்தருகே காத்து கிடந்த ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். அவனுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. ஆனால் தேவதூதன் வந்து அந்த தண்ணீரை கலக்குகின்ற பொழுது அநேகர் முந்தி இறங்கி சுகத்தை பெற்று கடந்து சென்றார்கள். நெடுநாளாய் பல வருடங்களாய் காத்து கிடந்த அந்த மனிதன் மத்தியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். ஐயோ, நான் தண்ணீரில் இறங்குவதற்கு முன்பதாக அநேகர் முந்தி இறங்கி சுகத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே, நீ உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு சுகம் பெற்று நடந்து சென்றான். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ நெடுநாளாய் காத்திருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவரை நோக்கி நீ கூப்பிடுகின்ற பொழுது அவர் உன் நடுவிலே அற்புதராய் இருக்கிறார். அவர் உனக்கு பலத்த அற்புதங்களை செய்கிறார். நீ அதிசயங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு பெரிய கிருபையை கொடுக்கிறார். நாம் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருப்போம். அவர் நம்மை பலப்படுத்தும்படியாய், ஸ்திரப்படுத்தும்படியாய், நமக்குள்ளே ஒரு பெரிய காரியங்களை செய்யும்படியாய் நாம் காத்திருப்போம். மெய்யாகவே ஆண்டவர் உங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுத்து உங்களை மகிழ பண்ணுவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். வியாதி நிமித்தமாய், பலவீனத்தின் நிமித்தமாய், அல்லது மன அழுத்தத்தின் நிமித்தமாய், எப்பொழுது நீதி கிடைக்கும் என்ற ஏக்கத்தின் நிமித்தமாய் காத்து கிடக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய வல்லமை அவர்களை பலப்படுத்தும்படியாய், உமக்கென்று காத்திருந்து அநேக அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வசனத்தின்படியே ஆண்டவரே, உமக்கென்று காத்திருக்கிற ஒவ்வொருவர் மீதும் வல்லமை இறங்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வார்த்தை அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையிலே வந்து நிறைவேறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.